வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுவும் எந்த நாளும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாகவே கிடச்சிருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு நம்பர் ஒரே மாதிரியான நம்பர், 7 2 ஒரே மாதிரியான நம்பர் ப்ளஸ் 5ஆம் நம்பர். என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு பெரிய நம்பரும் கிடையாது, நம்ம வந்து சின்ன நம்பர் தான். அப்போ ரெண்டு சின்ன நம்பர் ஒரு பெரிய நம்பர் கணக்கு தான் நமக்கு வருது. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி வந்து வின்னிங் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக எழுதிருக்கும் கீழே, வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 275ன்னு தான் அடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த 275 நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக பார்க்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 4 நம்பர் நேற்று கொடுத்த மாதிரி தான் இன்றைக்கி கொடுக்குறோம். நேற்று நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், யாராவது வீடியோ பார்க்காத போய் பாருங்கள். 2ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். என்னென்னு காரணம்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் 4ஆம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு 2 7 தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 0 வந்தாலே ஒரு 5ஆம் நம்பர் கட்டாயம் வரும். அது சி போர்டு கணக்கில் 5ஆம் நம்பர் வரணும். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம்னா இதில் இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்து எல்லா போர்டுலேயுமே வந்துருந்துச்சுங்க. நமக்கு இந்த 995 வரைக்கும் நமக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக நமக்கு வராமல் நின்ன நம்பரு கட்டாயமாக நம்ம நாளைக்கு எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே சி போர்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு டேரெக்டான நேரடியாகவே ஒரு வின்னிங் நம்பராக கிடச்சிது. அது அருமையான மெத்தேடில், சரிங்களா? அதை நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி தான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா? அது மாதிரி நீங்கள் நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி இல்லையா? நாளைக்கு 25ஆம் தேதி வந்து காருண்யாவுடைய 690வது குழுக்கள். நாளைக்கு 690வது குழுக்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளை வந்து உங்களுக்கு நம்பர் கிடையாது. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நமக்கு அது போக நம்ம வந்து குடியரசு தினம் அப்படிங்கிறதுனால நமக்கு இது கிடையாது, லீவு. அதனால் அடுத்தது திங்கக்கிழமை தான் வின்னிங், சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி என்னம்மா நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதாவது 690வது ட்ரா, 90வது ட்ராவில் நமக்கு 275ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வருமா இல்லை பெண்டிங் நம்பர் இல்லாமல் நான் டேரெக்டாக வருமா அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் குறிப்பாக பி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னன்றது பார்த்தலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கலாம். பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது வந்து நமக்கு 24ஆம் தேதியோட சார்ட், 25ஆம் தேதி நாளைக்கு தான் வரும். அப்போ நம்ம வந்து ஒரு நம்பர் சேர்த்து சொன்னாலே சரியாக போயிடும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 3 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 20 நாளாக இருக்குது. நீங்கள் நாளைக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணுங்க நல்லா. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. அதுக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா பட் நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு டேரெக்டாக வின்னிங் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து 275 அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இந்த கொண்டு வந்த பேட்டர்னில் என்ன அடிக்காங்கன்னா மெயினாக அதிகமாக இது வந்து நமக்கு வந்து இதோட வந்து ஒரு 4வது டைம் இந்த மாதிரி 275ன்னு ஆடுறாங்க. தொடர்ந்து வந்து ஒரு 4 வருஷத்துக்குள்ளே அதிகமாக ஆடுறாங்க. அந்த 4 வருஷத்தில் அதிகமாக கிடச்ச நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். ரொம்ப பேசிக்காக கிடச்ச நம்பர்னால் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப அதிகமாக கிடச்சிருக்கு. அதாவது 275க்கு அதிகமாக கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 ட்ரா 4 ட்ராவில் ஆடிக்காங்க. 3 ட்ராவில் நமக்கு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் சாலிடாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ மற்ற 2 ட்ரா தான் நமக்கு மாறி இருக்குது. மொத்தம் 5 ட்ரானா இதில் வந்து நமக்கு ஒரு 4 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 வாட்டி ஆடிக்கிறாங்க. 5 வாட்டினா நமக்கு 275 அப்படிங்கிற இந்த நம்பர் அடிக்காங்க. இந்த நம்பரில் நமக்கு அதிகமாக கிடச்சதுல 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் சாலிடாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் சப்போஸ் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இருக்குங்க அப்படின்னு எடுங்க. ஏன்னா இந்த ஏபியில் வந்து மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்கு. ஏபியில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பரும் மேட்ச் ஆகலாம். ஏன் சி போர்டில் வந்து இங்கே பாருங்கள், 11 நாள் நமக்கு ஏ போர்டில் பெண்டிங், 20 நாள் சி போர்டில் பெண்டிங். பட் சி போர்ட்லையாவது நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கு 1ஆம் நம்பரும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். சரிங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு வந்து 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7, சி போர்டில் 24. சரிங்க. அதே ஒரு ஒரு நம்பர் சேர்த்துங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் 11, சி போர்டில் உங்களுக்கு 12. அப்போ நமக்கு இதில் 3 போர்டு பெண்டிங்காக இருக்குது. இப்போ 3 போர்டு பெண்டிங்கும் போது கட்டாயமாக ஒரு போர்டு நம்ம எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக ஒரு போர்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே தான் 8ஆம் நம்பருக்கும் ஒரு 3 போர்டு, 8ஆம் நம்பரும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு போர்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி எந்த அளவுக்கு 6 1க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோமோ அதே மாதிரி 8 3ங்கிற 2 நம்பரையுமே கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இது ரெண்டுமே நாளைக்கு மெயின் ப்ரையாரிட்டி கொடுத்து நீங்கள் பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 1 3 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ரொம்ப அதிகமாக நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்து பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு தான் நம்ம கணக்கு கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வேறு எந்த நம்பர் வருதோ இல்லையோ, இதில் நீங்கள் 2 நம்பரில் ஆல் போர்டு 4 நம்பர் 4 நம்பர் கொடுத்தா 2 நம்பர் கண்டிப்பாக வின்னிங் வந்துடும். அந்த அளவுக்கு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போல் 0, பி போல் 21, சி போலில் வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு 5. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போல் 2, பி போலில் 4, சி போலில் 18. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போல் 11, பி போல் 0, சி போல் 3. அதே மாதிரி 7 நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போல் 4, பி போல் 1, சி போல் 13. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போல் 14, பி போல் 17, சி போல் 10. அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போல் 7, பி போல் 10, சி போல் 2. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போல் 21, பி போல் 2, சி போர்டில் 0. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் உங்களுக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வச்சிருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக எடுங்க. சரிங்களா? அப்போ நாளைக்கு ஆல் போர்டு நம்பர் என்னங்க மேட்ச் ஆக போகுது அப்படின்னு கேட்டால் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம இன்றைக்கி என்னுடைய அடிக்கப்பட்ட நம்பர் 275. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இந்த 275இல் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னா 8ஆம் நம்பர் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தானே உங்களுக்கு மேக்ஸிமம் அடிக்கக்கூடிய ஒரு பாசிபிளான நம்பர் இல்லையா? அப்போ வந்து நமக்கு என்ன வருது? 8க்கு 2ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காகும், 5க்கு 8ங்கிற 2 ஸ்ட்ராங்காகும், 2க்கு 8, 5க்கு 8, மேபி 7க்கு 8, இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா இந்த ரெண்டு நம்பரில் ஒரு இடத்துல மேட்ச் ஆனால் கூட ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும் இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கும் போது கண்டிப்பாக நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஒன்று சி போர்டில் இருக்கலாம் அல்லது பி போர்டில் இருக்கலாம், சாரி ஏ போர்டில் இருக்கலாம். ஏன்னா ஏ போர்டில் 2க்கு 5, 2க்கு 8, 5க்கு 8, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 7க்கு 8 விட 5க்கு 8ம் 2க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்க, அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க அப்படின்னா 6க்கு 2க்கு 6, 2க்கு 6 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7க்கு 6 ஆல்மோஸ்ட் வரலாம். அதே மாதிரி 5க்கு 6. ஏன்னா அந்த மாதத்தில் வந்து நமக்கு இந்த ஒவ்வொரு நம்பர் விட்டு விட்டு ஆடுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா 6 7 5 அப்படி பக்கம் பக்கமாக பக்கமாக ஆடிட்டு நிறைய நம்பர் உங்களுக்கு கவனமாக பார்த்தா தெரியும். பாருங்கள், 5க்கு 6, 8க்கு 7, 7க்கு 8, நிறைய நம்பர் இந்த மாதிரி தான் இந்த மாதமே ஆடுறாங்க. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மேபி நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா ட்ரா நம்பர்லேயே ஒரு 6ஆம் நம்பர் ஒரு 0 இருக்குது, 9 0 இருக்குது. அப்போ அதையும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டையும் நமக்கு போன வாரத்தில் அடக்கிப்பட்டதுலேயும் நமக்கு அது சம்மந்தமான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் இருக்குது. அப்போ அதனால தான் அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க, வந்தால் கூட எடுத்துங்க, அதே கணக்கு தான். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னு கேட்டால் 2க்கு 4 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களுக்கு சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 2ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4 நம்பர் வரும். இப்போ பாருங்க, 2 2 4 4 தான். நாளைக்கு மறுபடியும் திரும்ப வந்து 2 2 4 ஆடலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 2 2 4 அப்படிங்கிற நம்பரும் எதிர்பார்க்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? பட் ஒன்று ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகும் இல்லையா? இல்லைலாம் சொல்ல முடியாது. 7க்கு 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே தான் 5க்கு 4. என்னங்க நீங்கள் 5க்கு 4லாம் நம்பர் வருமானா இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, 9 4 5. ஓகேவா, வருதா? அது மாதிரி நிறைய நம்பர் 4க்கு 5ங்கிறது இந்த மாதம் செட் ஆகக்கூடிய நம்பர். இந்த மாதம் தான் 1 2 1. நீங்கள் பாருங்கள், 5க்கு 4 நிறைய இடம் செட் ஆகிருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கணக்கு வரும்போது நமக்கு செட் ஆகாமல் போகாது இல்லையா? அப்போ கணக்காக தான் வருது. அந்த மாதிரி வரப்போ நமக்கு ஓகே இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சரிங்க, எல்லாம் முடிச்சிட்டிங்க. இன்னும் ஒரே நம்பர் என்ன கொடுக்க போகிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பரை கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக சி போர்டில் பெண்டிங். 5க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? அதையும் நம்ம மறுக்க முடியாது. 5க்கு 7ங்கிறது வராமல் போகுமானா கண்டிப்பாக வரும். இந்த 5ஆம் நம்பருக்கு நேர் ஆல்டர்னேட் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் தான். சரிங்களா? 5க்கு எந்த அளவுக்கு 2 வருமோ அதே மாதிரி 5க்கு 7ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. இது ரெண்டுமே ஒரே மாதிரியாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 5க்கு 2க்கு 7, சாரி 2க்கு 5, அதே மாதிரி 7க்கு 5, இது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் எப்பயுமே. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 3 போர்டுக்குமே நமக்கு வந்து அப்படி தான் வரணும், 7 7 7. சரியா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி மொத்தமாக நமக்கு என்ன வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்து மொத்தமாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு வந்து 270க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு 4 6 7 அதே மாதிரி 8. சரிங்களா? இதில் வந்து எனக்கு ரெண்டு நம்பர் சாய்ஸ்னால் நீங்கள் இல்லைங்க எனக்கு டேரெக்டாக 6ஆம் நம்பர் வரல, அதோடைய பவர் 1ஆம் நம்பர் வைக்கிறேன்னு வைக்கலாம். அல்லைங்க எனக்கு 8ஆம் நம்பர் வரலங்க, அதுக்கு நேராக பவர் 3ஆம் நம்பர் வைக்கிறேன்னு வைக்கலாம். சரிங்களா? இதுக்கு ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ரெண்டு நம்பருமே நாளைக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் அதிகமாக இது ரெண்டை தவிர, சரிங்களா, இது ரெண்டு வரலைன்னா கூட இது ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், இதோட பவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? சூப்பராக வின்னிங் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 8 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 1 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.